எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் let tell us something about it. தெற்கு வடற்கு கிழக்கு நமக்கு இப்ப திசைகள் ஞாபகம் இருக்குது நம்மளோட தமிழ்நாட்டுடைய எல்லைகள் படிச்சதும் ஞாபகம் இருக்குன்னு சொல்லி இல்லையா சரி இப்ப கேள்வி கேக்குறேன் யார் பதில் சொல்றீங்கன்னு சரியா சரி தமிழ்நாட்டோட கிழக்கு பக்கத்துல என்ன இருக்குது யாரு தெரியும் சூப்பர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது இப்ப நேகாக்கு தெரிஞ்சிருக்கான்னு கேட்குமா

ஞாபகம் இருக்கு தமிழ்நாட்டை சுற்றி என்னென்ன இடம்லாம் இருக்கு இதெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்குது இல்லையா எல்லாருமே கேட்ட கேள்விக்கு டான் டான் பதில் சொன்னனால உங்க எல்லாரையுமே பாராட்டி நான் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அதுதான் சஸ்பெண்ட் பண்ண முடியுங்களா ஓ சிக்கு பக்கம் சிக்கு புக்கு சிக்கு புக்கு ஓ சிக்கு சொல்லுங்க இப்போ நம்ம எங்க இருக்கிறோம் ஆனா இது ஒரு தொடர்புகளின் கனிவான கவனத்திற்கு திண்ணெலியில் இருந்து மதுரா போடி சேலம் செங்கட்பட் வழியாக மதுராஸ் செல்லும் ரயில் இரண்டாவது நடைமுடையில் இன்னும் சற்று நேரத்தில் புறப்படும் எங்க வந்திருக்கிறோம்

இப்போ இந்த ஊரெல்லாம் எந்த ஊரு அது எங்க இருக்குது அப்படியே பாக்க எல்லாம் ஆசையா இருக்குதா யாரு ஆசையா இருக்குது சூப்பர் கேக்கல போட்டுருங்க சரி இப்ப திண்டேவேணினா என்ன அது எங்க இருக்கு மதுரானா எந்த ஊரு அது எங்க இருக்குது திருசினோ போலி அது எங்க இருக்குது இதையெல்லாம் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இப்ப அனௌன்ஸ்மெண்ட்ல சொன்ன ஊர்களை எல்லாம் நேர்ல போய் பார்க்காமலே நான் பார்க்க போறோம் தமிழ்நாடு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் எப்படி அழைக்கப்பட்டது அப்ப இருந்த மாநிலத்தில் எந்தெந்த மாவட்டங்கள் இருந்தன அவை எவ்வாறு அழைக்கப்பட்டன என்பதை இந்த காணொளி மூலமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க மதராஸ் மாகாணத்தின் வரலாறு பிரிட்டிஷ் இந்தியாவின் ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு மாநிலம் மதராஸ் மாகாணம் என அழைக்கப்பட்டது ஆயிரத்து எண்ணூற்று ஒன்றாம் ஆண்டு மதராஸ் மாகாணம் உருவாக்கப்பட்டது இந்த மதராஸ் மாகாணத்தில் தமிழ்நாட்டின் தற்போதைய பகுதிகளுடன் கேரளா கர்நாடகா ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா மாநிலங்களின் சில மாவட்டங்கள் இணைந்து இருந்தன மதராஸ் மாகாணம் என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியா சுதந்திரம் பெற்றவுடன் மதராஸ் மாநிலம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது அந்த மதராஸ் மாநிலத்தில் இருந்த மதராஸ் மாவட்டம் சென்னை மாவட்டம் என்றும் செங்கல்பட் செங்கல்பட்டு என்றும் திருச்சினோப்போலி திருச்சிராப்பள்ளி என்றும் மதுரா மதுரை என்றும் தின்னேவேலி திருநெல்வேலி என்றும் தற்போது அழைக்கப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் பதிமூன்று மாவட்டங்கள் இருந்தன தற்போது தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் உள்ளன மதராஸ் மாநிலம் என்ற பெயர் தமிழ்நாடு என ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு மாற்றப்பட்டது இப்படி பலவித மாற்றங்களை சந்தித்துதான் இன்றைய தமிழ்நாடு முப்பத்தெட்டு மாவட்டங்களுடன் திகழ்கிறது அனௌன்ஸ்மென்ட்ல கேட்ட ஊரெல்லாம் இப்ப கண்டுபிடிச்சிர முடியுமா சரி பார்க்கலாம் திண்ணேவேணி திண்ணேவேணி திருசினோ போலி மாநிலத்தை எப்படி அழைச்சாங்க

எத்தனை மாவட்டத்தில்

இப்போ மதராஸ் மாகாணத்தில் ஒரிசா தமிழ்நாடு கேரளா ஆந்திர பிரதேசம் கர்நாடகா இந்த பகுதியெல்லாம் அடங்கியிருந்துச்சு சரியா இந்த மதராஸ் மாகாணம் அப்படின்றது சுதந்திரத்துக்கு பின்னாடி மதராஸ் மாநிலம் அப்படின்னு பெயர் மாற்றம் பெற்றுச்சு சரியா அந்த சமயத்தில் மதராஸ் மாநிலத்தில் மொத்தம் பதிமூணு மாவட்டங்கள் தான் இருந்துச்சு அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தமிழ்நாடு அப்படின்ற பெயர் மாற்றம் அடையுது இப்போ தமிழ்நாட்டுல மொத்தம் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கு எத்தனை மாவட்டங்கள் இருக்கு எட்டு மாவட்டங்கள் இருக்கு இன்னைக்கு நம்ம மதராஸ் மாகாணத்துடைய வரலாறு எல்லாம் சூப்பரா தெரிஞ்சிட்டோம் இல்லையா அம்மாவா இல்லையா யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு வெரி குட் சரி இப்ப எல்லாம் பயிற்சி புத்தகம் செய்வோமா